காலேஜ் படிக்கிற ரெண்டு பொண்ணுங்க அவங்களோட செமஸ்டர் லீவுக்காக சொந்த ஊரான காஞ்சிபுரத்துக்கு கிளம்பி போறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இவங்க எல்லாருமே அந்த இடத்துல என்ஜாய் பண்ணிட்டு இருக்க சொல்ல ஒரு கிராமமே பார்த்து பயப்படுற ஒரு பழைய பேய் வீடுன்னு அழைக்கப்படுற ஒரு இடத்துக்கு சரண்யான்ற ஒரு பொண்ணு போறாங்க. அப்போல இருந்து அவங்களுக்கு ஏதேதோ வினோதமா நடக்கிற மாதிரியும் அவங்களோட கண்ணுக்கு நிறைய விஷயங்கள் அமானுஷ்யமா தெரியவும் ஆரம்பிக்குது. இது இவங்களுக்கு மட்டும் நடக்காம இவங்க கூட ஒட்டி பிறந்த இவங்களோட சகோதரியான சந்தியான்ற ஒரு பொண்ணுக்கும் நடக்க ஆரம்பிக்குது. இந்த வீட்டுல அடைப்பட்டிருந்த ரொம்பவே கொடூரமான ரெண்டு ஆத்மா கிட்ட இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே மாட்டிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, அதுல இருந்து அவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021ல சரண்யான்ற ஒரு பொண்ணும் அவங்களோட ஒட்டி பிறந்த சகோதரியான சந்தியான்றவங்களும் காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. இவங்களோட குடும்பத்துல மொத்தம் இந்த பொண்ணுங்களோட அம்மாவும் இவங்க 2 பேருக்குமே ஒரு தங்கச்சின்னு மொத்தம் 4 பேர் இருந்திருக்காங்க. இவங்களோட சொந்த ஊரான காஞ்சிபுரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே சென்னைக்கு வந்து இவங்க செட்டில் ஆயிருக்காங்க. அப்போல இருந்து சென்னையில இருந்து அவங்க காஞ்சிபுரம் போறதையே கம்ப்ளீட்டா நிறுத்திருக்காங்க. 2021 டிசம்பர் மாசம் இவங்களோட ஃபேமிலிக்கு ரொம்பவே நெருக்கமான ரிலேஷன் ஒருத்தங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. அதுவும் காஞ்சிபுரத்துல. இந்த பொண்ணுங்களோட அம்மாவும் நம்ம எல்லாருமே காஞ்சிபுரத்துக்கு அந்த மேரேஜ் அட்டன் பண்றதுக்கு கிளம்புறோம், அதுதான் நம்மளோட சொந்த ஊரு அப்படின்னு சொல்லவும் சரண்யாக்கும் சந்தியாக்கும் ரொம்பவே சந்தோஷம் அதிகமாகுது. ஆனா அப்ப அவங்களுக்கு தெரியல ரொம்ப பெரிய ஆபத்துல ரெண்டு பேரும் சிக்க போறோம்னு. டிசம்பர் மாசம் இவங்க எல்லாரும் கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு போய் அங்க இருக்கிற அவங்களோட ரிலேஷன் வீட்லயும் தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு இவங்க போன கல்யாணமும் அந்த இடத்துல நல்லபடியா முடியுது. அன்னைக்கே நம்ம கிளம்ப வேண்டாம், ஒரு நாள் கழிச்சு கிளம்பலாம் அப்படின்னு இவங்க எல்லாருமே முடிவு பண்றாங்க. காஞ்சிபுரத்துல ஒரு அழகான கிராமத்துல இந்த கல்யாணம் நடந்ததுனால சுத்தி இருக்கிற இடம் எல்லாமே பச்சை பசேல்னு ரொம்பவே அழகாவே இருந்திருக்கு. சின்ன வயசுல இருந்தே இந்த பொண்ணுங்க யாருமே இப்படிப்பட்ட இடத்துக்கு போனதும் கிடையாது, எங்கேயுமே தங்குனதும் கிடையாது. ரொம்பவே ஆர்வம் அதிகமானதுனால கண்டிப்பா இந்த கிராமத்தை சுத்தி பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அந்த கிராமத்துல இருக்கிற பெரும்பாலான இடத்தை சுத்தி பார்த்துட்டு ஒரு வயலுக்கு நடுவுல இருக்கிற பம்பு செட்ல இந்த பொண்ணுங்களும் ரொம்பவே சந்தோஷமா குளிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அங்கதான் பிரச்சனையும் ஆரம்பிக்குது. அப்படி எல்லாருமே இந்த இடத்துல இருக்க சொல்ல சரண்யாவோட கண்ணுக்கு மட்டும் தூரத்துல ஒரே ஒரு ஆலமரம் மட்டும் ரொம்பவே வினோதமா இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி அந்த ஆலமரத்துக்கு பக்கத்துல ரொம்பவே பாழடைஞ்ச மாதிரி ஒரு வீடு மட்டும் தனியா இருந்திருக்கு. உடனே சரண்யாவும் அவங்க பக்கத்துல இருக்கிற அந்த ஊரை சேர்ந்த ஒரு பொண்ணு கிட்ட அது என்ன இடம், ரொம்பவே வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. இவங்க அந்த மரத்தையும் அந்த வீட்டையும் காட்டவும் அவங்க கூட இருந்த 2-3 அந்த கிராமத்தை சேர்ந்த பொண்ணுங்க கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதை பத்திலாம் பேசக்கூடாது, அங்கெல்லாம் கை நீட்டாதீங்க அப்படின்னு ஒரு மாதிரி வித்தியாசமா சரண்யாவை பார்த்து இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி சொல்றாங்க. உடனே சரண்யாக்கும் அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சுத்தமா புரியல. நம்ம அது என்னன்னு தானே கேட்டோம், அதுக்கு எதுக்கு இவங்க எல்லாருமே வித்தியாசமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு குழப்பம் அவங்களோட மனசுக்குள்ள உருவாகுது. இந்த குழப்பத்தோடய அவங்க இருக்க சொல்ல அது என்ன இடம் அப்படின்ற தெரிஞ்சுக்கணும்ன்ற ஒரு ஆர்வத்துல அங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களையும் பார்த்து சரண்யா விடாம அது என்ன இடம் சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இப்படி கேட்கவும் அந்த கிராமத்தை சேர்ந்த பொண்ணுங்களும் அந்த வீட்டை பத்தியும் அந்த மரத்தை பத்தியும் எல்லாத்தையுமே சரண்யா கிட்டயும் சந்தியா கிட்டயும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி லவ் பண்ண 2 பேர் அந்த மரத்திலேயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல செத்து போன 2 பேரோட டெட் பாடியை மட்டும்தான் அந்த மரத்துல இருந்து கழத்துனாங்க. அந்த கயிறை யாருமே அந்த மரத்துல இருந்து அவுக்கவே இல்லை. இந்த சம்பவம் நடந்து கரெக்டா ஒரு 10 நாள் கழிச்சு இந்த மரத்துல அவங்க தூக்கு போட்டு செத்து போன கயிறையும் காணோம். ஊர் மக்கள் எல்லார்கிட்டயுமே விசாரிச்சு பார்த்தோம், யாருமே கழத்தல அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த வயலுக்கு சொந்தமான கதிரேசன்ற ஒரு நபரு ஒரு நாள் மதிய நேரத்துல அந்த வழியா நடந்து போயிருக்காரு. அப்படி அவர் போய்கிட்டு இருக்க சொல்லதான் திடீர்னு அந்த மரத்துக்கு மேல இருந்து ஏதோ ஒரு உருவம் கீழே குதிச்சு அந்த வீட்டுக்குள்ள வேகமா ஓடுற மாதிரி இவரோட கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. யாரா அது நம்மளோட இடத்துல இப்படி போறது அப்படின்னு சொல்லி இவரும் பொறுமையா அந்த வீட்டுக்குள்ள போய் பாக்குறாரு. அப்ப அவரோட கண்ணுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த மரத்துல தூக்கு போட்டு செத்து போன 2 பேரோட பேயுமே அந்த வீட்டுக்கு நடுவுல தூக்குல தொங்குற மாதிரியே தெளிவா தெரிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நம்ம கிராமத்துல நடந்ததுல இருந்து யாருமே அந்த மரத்து பக்கமோ இல்ல அந்த வீட்டு பக்கமோ போக மாட்டாங்க அப்படின்னு அங்க இருந்த எல்லா பொண்ணுங்களுமே சரண்யா கிட்டயும் சந்தியா கிட்டயும் சொல்றாங்க. எல்லாத்தையும் கேட்டதும் சரண்யாக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த பேய் ஆத்மா மாதிரியான விஷயங்கள் மேல ரொம்பவே ஆர்வம் அதிகமாவே இருக்கு. நம்ம திரும்பவும் ஊருக்கு போறதுக்குள்ள கண்டிப்பா அந்த வீட்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் சரண்யாவோட மனசுக்குள்ள உருவாகுது. அடுத்த நாள் காலையில சரண்யாவும் அவங்களோட தங்கச்சியான சந்தியாவை கூப்பிட்டுட்டு நம்ம மறுபடியும் அந்த பம்பு செட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்தியாவும் நேத்து போன மாதிரியே நம்ம எல்லாரும் சேர்ந்து போலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரண்யா அதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நம்ம 2 பேர் மட்டும் சீக்கிரமா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வலு கட்டாயமா அவங்களோட தங்கச்சிய அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க.
பம்பு செட்டுக்கு பக்கத்துல போன அப்புறம் தான் சரண்யா அவங்களோட தங்கச்சியை பார்த்து நம்ம ரெண்டு பேரும் அந்த வீட்டு பக்கத்துலயும் அந்த மரத்துக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டதும் சந்தியாவோட மனசுக்குள்ளேயும் பயம் ரொம்பவே அதிகமாகுது. அதெல்லாம் வேணாண்டி, நேத்து அவங்க சொன்னது எல்லாமே ஞாபகம் இருக்குல்ல, ஏதோ ரெண்டு பேரோட பேய் அந்த வீட்லயும் அந்த மரத்துலயும் இருக்கான், அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு இவங்க சொல்ல சொல்ல எதையுமே கேட்காம சரண்யாவும் அந்த வீட்டை நோக்கியும் அந்த மரத்தை நோக்கியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சந்தியாவும் வேற வழி இல்லாம அவங்க அக்கா கூடயே போக ஆரம்பிக்கிறா. இவங்க ரெண்டு பேருமே அந்த மரத்துக்கு பக்கத்துல போக சொல்ல அந்த இடமே ஒரு வித்தியாசமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. உடனே சந்தியாவும் இங்க இந்த இடத்துல இருக்க வேண்டாம், நம்ம போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு ஒரு விதமான பயத்தோட சொல்லும் போது சரண்யாவும் அது எதையுமே காதுல கேட்டுக்காம அதெல்லாம் ஒண்ணு இல்லடி, இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் யாருமே இந்த பக்கம் வராததுனாலதான் இப்படி எல்லாம் இருக்கு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு பக்கத்துலயும் இவங்களை கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் பார்க்க சொல்ல அந்த வீட்டோட கதவும் திறந்துதான் இருந்திருக்கு. ஒரு விதமான ஆர்வத்துல சரண்யாவும் அந்த வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அக்கா வீட்டுக்குள்ள போறத பார்த்து சந்தியாவும் ஒரு விதமான பயத்தோடையே என்ன நடந்தாலும் நம்ம இந்த வீட்டுக்குள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வீட்டோட வாசல்ல வெளியே நிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த ரெண்டு பொண்ணுங்களுக்குமே ரெண்டு விதமான சம்பவம் அந்த இடத்துல நடக்குது. அந்த வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கிற சந்தியாக்கு யாரோ ஒருத்தங்க அந்த இடத்துல கொலுசு போட்டு நடந்து போற மாதிரியான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. உங்களோட மனசுக்குள்ளேயும் இந்த கிராமத்துல இருக்கிற யாருமே இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க தானே அவங்க சொன்னாங்க, அப்புறம் எப்படி நமக்கு இந்த சவுண்டு கேட்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தையே சுத்தி சுத்தி இந்த சந்தியாவும் பாக்குறாங்க. அதே சமயம் இந்த வீட்டுக்குள்ள போன சரண்யாவும் இந்த ரூம்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல இவங்களோட கண்ணுக்கு எதுவுமே தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுக்கு முன்னாடி அந்த ஊரை சேர்ந்த பொண்ணுங்க எல்லாம் எந்த தூக்கு கயிறை பத்தி சொன்னாங்களோ அந்த கயிறு அந்த வீட்டுக்கு நடுவில் தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்களோட கண்ணுக்கு தெரியுது. அவ்வளோ நேரம் தைரியமா இருந்த சரண்யாவோட மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா பயமும் வர ஆரம்பிக்குது. அதே சமயம் இந்த வீட்டுக்குள்ள இருந்த பொருட்களை எல்லாத்தையுமே யாரோ கீழே தள்ளி விட்டு உடைக்கிற மாதிரி எல்லா பொருளுமே தானா கீழே விழுது. பயத்தோட சரண்யா இந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது அவங்களோட தங்கச்சியும் வெளியே நின்றுட்டு அந்த மரத்துக்கு பின்னாடி இப்போ நான் ஒரு உருவத்தை பார்த்தேன், அது கண்டிப்பா ஒரு மனுஷன் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேருமே இன்னும் கொஞ்ச நேரம் கூட இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்து வேகமா ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓடி வந்த அப்புறமா இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே மறுபடியும் அந்த இடத்த திரும்பி பார்க்க சொல்ல அந்த மரத்துக்கு அடியில ரெண்டு உருவம் நின்னுட்டு இருக்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரோட கண்ணுக்குமே தெளிவா தெரியுது. கண்டிப்பா அந்த உருவம் தான் அந்த ரெண்டு பேய்ங்க அப்படின்னு சொல்லி சந்தியாவுக்கும் சரண்யாவுக்கும் நல்லாவே புரியுது. எல்லாமே நம்மளோட வீட்டுக்கு தெரிஞ்சா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லி பயந்து இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே எதையுமே சொல்லாம மறைக்கிறாங்க. அன்னைக்கு நைட்டு சந்தியாவும் அவங்க ரெண்டு பேருக்கும் காலையில நடந்த எல்லா விஷயத்தையுமே நினைச்சு ஒரு விதமான பயத்தோடையே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்து ரூம்ல சரண்யாவும் அவங்களோட மொபைல் போனை யூஸ் பண்ணிட்டு உக்காந்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா டைமும் ஆக ஆரம்பிக்குது. நைட்டு கரெக்டா ஒரு 12 மணிக்கு மேல அங்க மொபைல் போன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற சரண்யாவுக்கு ஏதோ ஒரு சவுண்டு வித்தியாசமா கேட்க ஆரம்பிக்குது. யாரோ ஒருத்தங்க நம்ம பக்கத்துல உக்காந்து உரும்பல் சவுண்டோட ஒரு மாதிரி பெருமூச்சு விடுற மாதிரி இவங்களுக்கு தொடர்ச்சியா சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டு இவங்க சந்தியா படுத்துட்டு இருக்கிற ரூம்ல இருந்து கேட்கவும் சரண்யாவும் அது என்னடா அப்படின்னு சொல்லி எட்டி பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு முன்னாடி இந்த சந்தியாக்கு பக்கத்துல ஏதோ ஒரு உருவம் கருப்பா அதோட முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு அவங்களோட தங்கச்சியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இவங்களோட கண்ணுக்கு தெரியுது. ஒரு விதமான பயத்தோடையே சரண்யாவும் அவங்க தங்கச்சிக்கு பக்கத்துல உக்காந்துருக்கிற உருவத்தை பார்த்துட்டு இருக்க சொல்ல இவங்களுக்கு பின்னாடி ரொம்பவே உயரமா கருப்பா இன்னொரு உருவம் நின்னு பேச ஆரம்பிக்குது. நீங்க ரெண்டு பேரும் எங்களோட இடத்துக்கு வந்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. நாங்க மட்டும்தான் அந்த இடத்துல இத்தனை காலமா இருந்தோம். இப்போ நீங்க வந்துட்டு போனதுனால நீங்களும் எங்களை மாதிரியே ஆக போறீங்க அப்படின்னு சொல்லவும் சரண்யாவும் ரொம்பவே பயத்தோட பயங்கர சத்தமா கத்தி அலற ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அலற சவுண்டு கேட்டதோ அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கவும் சரண்யாவும் அவங்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம சொல்றாங்க. காலையில நானும் சந்தியாவும் தெரியாம அந்த மரத்துக்கு பக்கத்துலயும் அந்த வீட்டுக்குள்ளேயும் போயிட்டோம். அங்கிருந்து ரெண்டு உருவம் எங்களை ஃபாலோ பண்ணிட்டே வந்தது. இப்ப கூட சந்தியாக்கு பக்கத்துல அந்த மாதிரி ஒரு உருவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும் அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே ரொம்பவே பயப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த ரெண்டு பொண்ணுங்களையுமே கூட்டிட்டு போய் அந்த ஊர் கோயில்ல ஒரு பூசாரிய வச்சு ஒரு சில பரிகாரம்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சாமியாரும் அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து, நீங்க அந்த இடத்துக்கு போகாம இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காது. அவ்வளோ காலமா அங்க அமைதியா இருந்த ஆத்மாக்களை நீங்க ரெண்டு பேருமே தூண்டி உங்க கூடயே கூட்டிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு மேல இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே இந்த ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த சாமியாரும் ஒரு ரெண்டு தாயத்தை எடுத்து அந்த பொண்ணுங்களோட கழுத்துல கட்டுறாரு. இன்னில இருந்து கரெக்டா 12 நாள் கழிச்சு ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு ஆழ்ந்த கிணத்துக்குள்ள இந்த தாயத்தை நீங்க கழட்டி போட்டுட்டு அதை திரும்பி கூட பார்க்காம வரணும். 12 நாளும் நீங்க இந்த வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது. உங்க கழுத்துல இருக்கிற தாயத்தும் எந்த காரணத்தை கொண்டும் அவுந்துடக்கூடாது அப்படின்னு இந்த சாமியாரும் பயங்கரமா எச்சரிச்சுதான் இந்த ரெண்டு பொண்ணுங்களையுமே ஊருக்கு அனுப்பியிருக்காரு. இவங்க ஊருக்கு வந்தோம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு இந்த ரெண்டு பொண்ணுங்களோட கண்ணுக்கு ஒரு சில அமானுஷ்யமான உருவங்களும் இன்னும் சில நேரங்கள்ல யாரோ ஒருத்தங்க இவங்க கூட பேசுற மாதிரியான குரலும் கேட்டிருக்கு. அந்த தாயத்தை கழட்டி ஒரு ஆழ்ந்த கிணத்துல போட்ட அப்புறமா தான் இந்த ரெண்டு பொண்ணுங்களுமே இது எல்லாத்துல இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியவும் வந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை நமக்கு இன்ஸ்டாகிராம்ல இவங்க ரெண்டு பேரோட சொந்த தங்கச்சி தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க.
உங்களோட வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சம்பவமா இது மாறி இருக்கு. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க இது மாதிரி எதையாவது கேள்விப்பட்டிருந்தாலோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ இல்ல வாய்ஸ் நோட்டாவோ அனுப்பலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.